இயல் 3. துணைப்பாடம். அதிர்ஷ்டம் அவரவருடையது. பாடம் அறிமுகம். இவ்வுலகில் நேர்மையாகவும் கடின உழைப்பாளியாகவும் இருப்பவர்கள் தன்னிடம் உள்ளதை வைத்து திருப்தி அடைகிறார்கள். அவர்களால் மட்டுமே வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். மறுபுறம் மற்றவர்களின் மகிழ்ச்சியைக் கண்டு பொறாமைப்படுபவர்கள் மற்றும் ஒருபோதும் திருப்தி அடையாதவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியற்றவர்களாகவே இருக்கின்றனர். கடவுள் கூட அப்படிப்பட்டவர்களை ஆதரிப்பதில்லை. வாழ்க்கை மதிப்பு. பேராசை பெருநஷ்டம். பேராசை மோசமானது. கெட்ட குணங்களிலிருந்து விலகி இருக்கவும் பரிந்துரைக்கிறது. பல ஆண்டுகளுக்கு முன்பு ஜப்பானில் உள்ள ஒரு கிராமத்தில் 2 விவசாயிகள் இருந்தனர். அவர்கள் இருவரும் ஏழைகள் மற்றும் சிறிய குடிசைகளில் அருகருகே வசித்து வந்தனர். ஆனால் இருவருக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருந்தது. மிக பெரிய வயலை கொண்டிருந்த ஒரு விவசாயி சோம்பேறியாகவும் பொறாமையுடனும் இருந்ததால் மகிழ்ச்சியற்றவனாக இருந்தான். இன்னொரு விவசாயியினுடைய வயல் மிகவும் சிறியது. ஆனால் அவர் மிகவும் கடின உழைப்பாளி, நேர்மையானவன் மற்றும் மகிழ்ச்சியானவன். அவன் ஒரு நல்ல மனிதர். அதனால் அவன் ஏழையாக இருந்தாலும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தான். புத்தாண்டு பிறக்க இன்னும் ஒரு நாள் மட்டுமே இருந்த நிலையில் இருவரும் ஒருவருக்கு ஒருவர் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். புத்தாண்டுக்கு அடுத்த நாள் இது போன்ற ஒரு அழகான கனவை நீங்கள் காணுங்கள். அது உங்கள் எதிர்கால வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றும். இவ்வாறு கூறிவிட்டு இருவரும் அவரவர் வீட்டிற்கு சென்றனர். புத்தாண்டு பிறந்து மூன்றாவது நாளில் நாம் ஒன்றாக நம் கனவுகளை பற்றி பேசுவோம் என்றனர். புத்தாண்டு வந்துவிட்டது. இரு வீட்டாரும் அதை தங்களுக்கு பிடித்த வழியில் கொண்டாடினர். இரவு முழுவதும் விழித்திருந்து காலையில் புத்தாண்டின் முதல் உதய சூரியனைக் கண்டு ஆழ்ந்த உறக்கத்தில் ஆழ்ந்தனர். இந்த தூக்கத்தில் இருவரும் கனவு கண்டார்கள். உறுதியளித்தபடி இரண்டு அண்டை வீட்டாரும் மூன்றாவது நாள் சாலையின் ஒரே பக்கத்தில் சந்தித்தனர். இருவரும் மகிழ்ச்சியில் மூழ்கினர். ஆமாம், எனக்கு ஒரு கனவு வந்தது. நீங்களும் கனவு கண்டிருக்கிறீர்களா? இருவரும் பரஸ்பரம் கேட்டுக்கொண்டனர். முதலில் பெரிய வயல் உள்ள பக்கத்து வீட்டுக்காரர், என் அதிர்ஷ்டம் உயரப்போகிறது, இந்த அதிர்ஷ்டம் பூமியிலிருந்து வரும் என்று கனவு கண்டேன். இப்போது சொல்லுங்கள், நீங்கள் கனவில் என்ன கண்டீர்கள்?
சிறிய வயல் உள்ள பக்கத்து வீட்டுக்காரர், ஆமாம், என் அதிர்ஷ்டம் உயரும், நானும் கனவு கண்டேன். ஆனால் அது வானத்திலிருந்து வரும், பூமியிலிருந்து அல்ல என்று கூறினார். இருவரும் கனவுகளை பற்றி பேசிவிட்டு அங்கிருந்து விடை பெற்று அவரவர் வீடுகளுக்குச் சென்றனர். சில நாட்களுக்குப் பிறகு வானிலை சிறிது வெப்பமடைந்து பனிப்பொழிவு நின்றது. இன்று சூரியன் முழுவதுமாக வெளியே வந்துவிட்டது. சிறிய வயல் விவசாயி இப்போது வயலில் வேலை செய்ய தொடங்க வேண்டும் என்று நினைத்தார். புத்தாண்டு தொடங்கி பல நாட்கள் கடந்துவிட்டன. சோம்பேறித்தனம் நல்லது அல்ல என்று எண்ணி தன் வயலுக்குச் சென்று வேலை செய்ய ஆரம்பித்தான். வேலை செய்து கொண்டிருந்த போது மதிய வேளையில் அவனுடைய மண்வெட்டி கல்லில் மோதியது. அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. இப்போது இந்த கல் இங்கு எப்படி வந்தது? அதை எடுத்து வெளியே எறிய வேண்டும் என்று நினைத்தான். அந்த கல்லை அங்கிருந்து தூக்கி எறிந்தார். ஆனால் அது என்ன? கல்லை அகற்றியவுடன் தங்கக் காசுகள் நிரப்பப்பட்ட ஒரு கலசம் அதன் அடியில் புதைக்கப்பட்டிருப்பதை கண்டார். ஒரு நிமிடம் இவ்வளவு பணம் கிடைத்ததே என்று முகம் மலர்ந்தாலும், பூமியில் இருந்துதான் அதிர்ஷ்டம் வரும் என்று சொன்ன அண்டை வீட்டாரின் கனவை இந்த நேர்மையான மற்றும் நல்ல விவசாயி நினைத்து பார்த்தான். இந்த பணம் என் அண்டை வீட்டாருக்கு மட்டுமே சொந்தமானது. அது தவறுதலாக என் வயலுக்கு வந்துவிட்டது. எனவே கனவின்படி இது என்னுடையதல்ல, பக்கத்து வீட்டுக்காரருக்குதான் உரிமை என்று எண்ணி அண்டை வீட்டாரிடம் சென்று அவனிடம், வாழ்த்துக்கள் தோழா, உனது அதிர்ஷ்டம் என் நிலத்தில் நிகழ்ந்தது. உன் கனவின்படி பூமிக்குள் ஒரு பெரிய கலசம் தோன்றியது. அதில் தங்க நாணயங்கள் நிரம்பியுள்ளது. உனக்கு நேரம் கிடைக்கும் போது எனது வயலில் இருக்கும் உங்கள் செல்வத்தை கொண்டு செல்லுங்கள் என்று கூறிவிட்டு தனது வீட்டிற்கு வந்த அவர் தனது மனைவியிடம் அனைத்தையும் கூறினார். தன் கணவன் தன் அண்டை வீட்டாருக்கு எல்லாவற்றையும் நேர்மையாக கொடுத்ததை கேள்விப்பட்ட மனைவி மிகவும் மகிழ்ச்சியடைந்தாள். இனி அவனுடைய அண்டை வீட்டாரின் வறுமை நீங்கும் என்று அவர்கள் மகிழ்ச்சியாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அவன் உள்ளத்தில் சிறிதும் பொறாமை இல்லை. அண்டை வீட்டாரின் செழிப்பில் அவர்கள் மகிழ்ச்சியடைந்தனர். அவரின் மனைவி, இப்பொழுது பார் குளிர்கிறது, நீ வந்து இங்கே அடுப்புக்கு அருகில் உட்காரு, இங்கே கொஞ்சம் சூடாக இருக்கிறது, நீயும் இங்கேயே உட்கார்ந்து சாப்பிடு என்றாள். அவர் மனைவியின் இந்த செயல் அவருக்கு மிகவும் பிடித்திருந்தது. அடுப்பு அருகே வந்து அமர்ந்தான். அப்போது அவருடைய மனைவி ஒரு கிண்ணத்தில் சாதமும் மற்றொன்றில் கொஞ்சம் பருப்பும் கொடுத்தாள். அவனுக்கு சாப்பாடு கொடுத்துவிட்டு மனைவியும் சாப்பாடு எடுத்துக்கொண்டு இருவரும் அன்புடன் பேசிக்கொண்டே சாப்பிட ஆரம்பித்தார்கள்.
மறுபுறம் அவரது அண்டை வீட்டுக்காரர் தனது கலசத்தில் உள்ள தங்க காசுகளை யாரும் திருடி விடுவார்களோ என்று நினைத்து அவசரமாக வயலை நோக்கி ஓடினார். அவருடைய பாதங்கள் இறகுகள் போல் இருந்தன. பக்கத்து வீட்டுக்காரரின் மேல்தான் அவருக்கு முதல் சந்தேகம் வந்தது. ஏனென்றால் அந்த கலசத்தை முதலில் பார்த்தது அவர்தான். வயலுக்குச் சென்று ஒரு பெரிய கல்லின் அடியில் எட்டி பார்த்தார். ஒரு பெரிய கலசம் பிரகாசிப்பதை கண்டான். மிகுந்த ஆர்வத்துடன் கலசத்தை எடுத்து தன் வீட்டிற்கு கொண்டு வந்தான். குவளை மிகவும் கனமாக இருந்தது. அந்த கலசத்தைக் கண்டு அவன் மனைவி மிகவும் மகிழ்ந்தாள். இருவரும் சேர்ந்து அந்த கலசத்தின் மூடியை தூக்கிய போது இருவரும் பயந்து அலறினர். வேகமாக மூடியை மூடிவிட்டார்கள். பெரிய வயல் வைத்துள்ள விவசாயி தன் பக்கத்து வீட்டுக்காரர் மீது மிகவும் கோபமடைந்தான். பக்கத்து வீட்டுக்காரர் தங்களை எப்படி கேலி செய்கிறார்கள் என்று ஆச்சரியப்பட்டான். பாம்புகள் நிறைந்த குவளையை தங்க காசுகள் நிறைந்த குவளை என வர்ணித்து கிண்டல் செய்துள்ளார்கள். கோபம் நிரம்பிய அவர் இப்போது பக்கத்து வீட்டுக்குச் சென்று இந்த செயலுக்கு அவர்களை பழிவாங்க வேண்டும் என்று நினைத்தான். அப்போது என்ன, அவர் தனது வீட்டிலிருந்து ஒரு ஏணியை எடுத்து சிறிது நேரம் கழித்து பாம்புகள் அவரை கடிக்காதபடி கலசத்தை கவனமாக தூக்கினான். ஆனால் இம்முறை கலசம் கொஞ்சம் லேசாக இருப்பதை உணர்ந்தான். அவன் தனது ஏணியை பக்கத்து வீட்டு கூரையுடன் சேர்த்து புகைப்போக்கி வழியாக கீழே பார்த்தான். அங்கு கணவன் மனைவி இருவரும் சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். அந்த பாம்புகளை கொட்ட இதுவே சிறந்த வாய்ப்பு என்று அவர் நினைத்தார். இந்த பாம்புகள் அவர்களின் உணவில் விழுந்தால்தான் அவர்கள் செய்த செயல்களின் பலன் கிடைக்கும் என்று எண்ணி பாம்புகள் நிறைந்த கலசத்தை புகைப்போக்கி வழியாக கொட்டினான். ஆனால் இது என்ன? ஆச்சரியத்தில் அவன் கண்கள் விரிந்தன. கீழே தொடர்ந்து தங்க நாணயங்கள் விழுந்து கொண்டிருந்தன. பாம்பு இருந்த தடயம் கூட இல்லை. இந்நிலையில் திடீரென காசு மழை பெய்ததால் கணவன் மனைவி இருவரும் நிலை குலைந்தனர். விவசாயி இறைவனுக்கு கை கூப்பி நன்றி கூறி, கடவுளே, நாங்களும் ஆசிர்வதிக்கப்பட்டோம். நீங்கள் பக்கத்து வீட்டாரின் கனவையும் என் கனவையும் நிறைவேற்றினீர்கள். என் பக்கத்து வீட்டாரின் அதிர்ஷ்டம் பூமியிலிருந்து கிடைத்துள்ளது. என் அதிர்ஷ்டம் வானத்திலிருந்து கிடைத்துவிட்டது. எங்களை வாழ்த்துங்கள். இதை சொல்லும்போது அவன் கண்கள் மகிழ்ச்சியில் நிறைந்தன.
பெரிய வயலின் விவசாயி எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்தான். புகைப்போக்கியில் இருந்து கீழே பார்த்தபோது அவன் நினைத்தான், ஒருவேளை சில பாம்புகள் வயலுக்கு வெளியே இருந்து அந்த குவளைக்குள் வந்து இருக்கும். ஆனால் அவை பின்னர் அங்கு இருந்து தப்பியிருக்கலாம். புத்தாண்டின் கடவுளான லட்சுமி தேவி தனக்கு இருந்த பொறாமைக்கு அவர் கொடுத்த தண்டனை என்று அவன் புரிந்து கொண்டான்.